Hi friends, welcome to my channel. என்னங்க எடுத்தோம் தோசை ஊற்றி காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, தோசை நல்லா வெள்ளையாக இருக்கா? ஆமாங்க. இதில் ஆனால் உளுந்து, வெந்தயம், அவல் இதெல்லாம் இல்லாமல் எப்படி நம்ம தோசை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Unique rangoli and cooking channel இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆல்ன்ற நோட்டிஃபிகேஷனை கொடுக்கும்போது நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு ஒன்றே ஒன்றே ஒரு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹெல்த்தியான ரெசிபிஸ் நிறையா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, அதுவும் அந்த தோசை வந்து நம்ம ரேஷன் அரிசியில் அரைச்சது தாங்க. அது எப்படி உளுந்து வெந்தயம் இல்லாமல் நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க இந்த மெஷர்மெண்ட்டோட செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன் நான் பவுலில் அளந்து காட்டுறேன்றதையும் நான் அப்புறம் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த பவுலால் நம்ம வந்து ஒரு பவுலால் நிறைய நம்ம வந்து நம்ம ரேஷன் அரிசி தாங்க எடுத்திருக்கேன் நான். நல்லா ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி ரெண்டரை மணி நேரத்துக்கு மூணு மணி நேரம் நல்லா ஊறட்டும், ஊற வைங்க. நல்லா அரிசி ஊறி இருக்கட்டும். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா ஊறி இருக்கா. அடுத்து நம்ம கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயும் தோசைக்கு அரைக்கிற போல் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக ஒரு கொரகொரப்பு, ரொம்ப கொரகொரப்பு தேவையில்ல, லைட்டாக இருந்தால் போதும். ஏன்னா நம்ம ரேஷன் அரிசி லைட்டாக ஒரு கொரகொரப்பு தன்மை இருக்குமா, அதனால் அதை போல் அரைச்சி எடுத்துக்கும் போது நல்லாவே நமக்கு இதுவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம அரிசியை ஃபுல்லாக போட்டாச்சு. நம்ம இது கூட என்ன இப்போ சேர்க்க போகிறோன்னா மரவள்ளி கிழங்கு தாங்க. இப்போ நான் மரவள்ளி கிழங்கு துருவி எடுத்திருக்கேன். இப்போ வந்து இப்போ பாருங்கள், இப்போ மரவள்ளி கிழங்கு நான் எந்த பவுலாக நம்ம அரிசி எடுத்தோமோ, ஏன்னா நிறைய பேர் எவ்வளோ அரிசிக்கு எவ்வளோ மரவள்ளி கிழங்கு சேர்க்கறது நமக்கு தெரியாதா. இதை மாதிரி மரவள்ளி கிழங்கு நான் துருவி இதை வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ அதே பவுலாலே ஒரு பவுல் நிறைய மரவள்ளி கிழங்கை நீங்கள் துருவினதை எடுத்துக்கோங்க. ஏன் அதே நம்ம இதை மாதிரி பெரியமான பாத்திரத்தில் இது பண்ணும்போது நமக்கு அளவு கரெக்டாக வருன்றதை தான் நான் பவுலில் அளந்து உங்கள்கிட்ட காமிச்சேன். இப்போ நம்ம ரேஷன் அரிசி இந்த பவுலால் ஒரு பவுல் அளந்தேன். எதையுமே நான் அழுத்தி வைக்கல, கிழங்கையுமே மேலாக்க தான் இருக்கும், ரொம்ப அழுத்திலாம் நான் வைக்கல பாருங்கள். இப்போ பாருங்கள், அந்த பவுல் நிறைய வருதா கிழங்கு. இதை போட்டு நம்ம அரைக்கும் போது தான் சூப்பரான டேஸ்ட்டாக நமக்கு கிழங்கு தோசை வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே நம்ம சேனலில் கிழங்கு அடை, மரவள்ளி கிழங்கு கட்லெட் எல்லாமே நான் வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் மறக்காமல் பார்க்கலாம், அதையும் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நினைக்கிறோம் கிழங்கு தோசைனா கண்டிப்பாக உளுந்து போடணும், வெந்தயம் போடணும், அதெல்லாம் இல்லாமல் எவ்வளோ சூப்பராக நம்ம மொறுமொறுன்னு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இப்போ பாருங்கள், இது மாதிரி துருவி எடுத்திருக்கும் போது நம்ம ஏற்கனவே அரிசி மஞ்சிட்டு இருக்கா, நம்ம டைரெக்டாக செய்யும்போது சில சமயம் நமக்கு வந்து அங்கங்கே மாட்டினா போல் இருக்கும். இதை மாதிரி லைட்டாக மிக்சியில் ஒரு நம்ம அரைச்சி அந்த அரிசியோட கலக்கும் போது நமக்கு நல்லாவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு பவுலில் எடுத்து வச்சிருந்தேன் இல்லையா மரவள்ளி கிழங்கு துருவி, அதை வந்து இப்போ நான் மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து குலுக்கி அந்த நம்ம அரைச்சி வச்சோம்னா கிழங்கு பேஸ்ட்டு அதோடய சேர்த்துக்கோங்க, நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இதுவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், லைட்டாக மிக்சியை நான் இது பண்ணியிருக்கேன். நமக்கு இதில் கட்லெட் செய்யும் போதும் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நம்ம செ செய்கிறது தான். ஆனால் சார் மெஷர்மெண்ட்டால் தான் சில பேருக்கு சில ஐட்டம் வந்து செய்ய வரலன்னு நினைப்போம். இது பிகினர்ஸாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு இருக்கும். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா மஞ்சிடுச்சா. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த கிழங்கையும் அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கோங்க. அந்த அளவு தாங்க நான் கரெக்டாக போட்டிருக்கேன். அதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் ஊற வச்சு நீங்கள் அரைச்சி தோசை ஊற்றி பாருங்கள். பர் நமக்கு ரொம்ப அழுத்தமும் இருக்காது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்காது. பர்ஃபெக்டாக நமக்கு நல்லா மெலிசாக தோசை எடுக்க வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம அதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டாச்சு. போட்டு எல்லாம் ஒன்றாப்பில் உப்பு, கிழங்கு, அரிசி எல்லாம் ஒன்றாப்பில் நமக்கு கலந்த பிறகு நம்ம அரிசி நம்ம அந்த வழிச்சி நம்ம வச்சிடலாம். வச்சு நல்லா புளிக்க வைக்கலாம். இப்போ பாருங்கள், மரவள்ளி கிழங்கு பொதுவாகவே நமக்கு மாவு சத்து நம்ம அதிகம் உள்ளது இல்லையா? இதை மாதிரி நம்ம ஒரு தடவை செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்களுக்கு ஒரே மாதிரி வேக வச்சு நம்ம பொரிச்சு செய்கிறத விட இதை மாதிரி தோசைக்குன்னு செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாகவே ஒரு நம்ம ஒரு கிலோ அரிசி அப்படின்னா நம்ம ஒரு கிலோ கிழங்கு கரெக்டாக இருக்கும். சில பேருக்கு அதை நம்ம சீவன பிறகு எவ்வளோ வரும் அப்படின்ற மாதிரி நினைப்போம் இல்லையா? அதனால் நீங்கள் இதை மாதிரி துருவி எடுத்துக்கிட்டு நம்ம அரிசி எதனால் போட்டோமோ அதேயால் நீங்கள் சேர்க்கும்போது நம்ம கரெக்டாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், எனக்கு இந்த அரிசி இந்த கிழங்குக்கு ரெண்டு பவுல் ஃபுல்லாக வந்துருச்சு. இப்போ வந்து நான் மறுநாள் காலையில் ஊற்றுறதுக்கு ஒரு பவுலை வெளியே வச்சிடறேன். ஒன்றை வந்து மிக்சியில் வச்சுட்டா மறுநாள் நைட்டுக்கு விடிய காலை எடுத்து புளிக்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்து நான் மிக்சி நான் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், மறுநாள் காலையில் உங்களுக்கு முன் முத நாள் நான் வைக்கும் போது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் கரைச்சி ஊற்றும் போது கொஞ்சம் நமக்கு லைட்டாக தண்ணியாக தான் இருந்த போல் வந்து, ஆனால் இந்த மாவு சேர்த்து அரைக்கிறதால நமக்கு என்ன ஆகும்னா இந்த தோசை மாவு நல்லா ஒரு கெட்டி பதமாக இருக்கும். அப்போ என்ன பண்ண, நம்ம தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நீங்கள் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. கிளறிட்டு நமக்கு தோசை பதம் எடுத்து கரண்டி அளவு இப்போ நான் காட்டுறேன் பாருங்களேன், அதே மாதிரி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த பதம் வர்ற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை நீங்கள் சேர்த்து தோசை பதத்துக்கு மாவை கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தோசை நமக்கு ஊற்ற வருதா என்ன இது அப்படின்னா லைட்டாக நமக்கு அந்த ரொம்ப அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வைக்காமல் திட்டமான ஃப்ளேமில் வச்சு ஊற்றுங்க. ஃபுல் ஃப்ளேமில் வைக்கும்போது லைட்டாக கரண்டியோட ஒட்டனை போல் வரும். ஊற்றிட்டு மேலே அப்படியே எண்ணெயை போட்டு நமக்கு செய்யும் போது நமக்கு உளுந்து வெந்தயம் சேர்க்காத நல்லா ஒயிட், அதுவும் ரேஷன் அரிசியில் அரைச்சதெல்லாம் யாராலையும் சொல்ல முடியாது. கிழங்கு சேர்த்துருக்கோமா நல்லா வெள்ளை வெள்ளையன்னு இருக்குங்க தோசை. நம்ம ரேஷன் அரிசியில் சேர்த்தாலும் யாராலையும் சொல்லவே முடியாது. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான நமக்கு தோசை ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவு சாஃப்டாக இருக்குது. நான் இரும்பு தோசைக்கல்ல தான் ஊற்றிருக்கேன், அதுவும் நான்ஸ்டிக் கல்லில் கூட ஊற்றலாம். அப்போ இருந்துமே நமக்கு தோசை நல்லாவே எடுக்க வருது பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா அடுத்த தோசையை நான் ஊற்றுறேன்னா இப்போ பாருங்கள் நல்லா இதுவாக இருக்குது. நல்லா நமக்கு வேக வெந்து எடுக்கும்போது நல்லா ஒரு முருவலாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெஷர்மெண்ட்டில் ஊற வச்சு செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், அடுத்து இன்னும் கொஞ்சம் நான் மெலிசாக ஊற்றி பார்க்குறேன். எப்பயுமே சில சமயம் என்ன பண்ணுவோம், மாவு பார்த்துக்காக ஃபஸ்ட்டு ஒரு தோசை சின்னதாக ஊற்றி பார்ப்போம். அடுத்து நம்ம ஊற்ற ஊற்ற கொஞ்சம் மெலிசான பதம் வருமா, நமக்கு சூப்பரான கிழங்கு தோசை ரெடி ஆகிடுது. இதுக்கு மெயினான சைட் டிஷ்ஷு இதை தொட்டு சாப்பிடும்போது பாருங்கள், மூணு தோசை சாப்பிட்றவங்க கூட அஞ்சு தோசை சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ஒரு பத்து பல்லு பூண்டு, ரெண்டு தக்காளி பழம், நம்ம ஏழுலேருந்து எட்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த அளவு வரமிளகாய் சேர்த்து காரசாரமாக அரைக்கும் போது அந்த கிழங்கு தோசை கண்டிப்பாக நம்ம மூணு சாப்பிட்றவங்க கண்டிப்பாக கேட்டு நம்மக்கிட்ட அஞ்சு தோசையே சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவு இந்த சட்னியோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், நான் உப்பு சேர்த்து அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இப்போ வந்து அந்த சட்னி வரமிளகாய் நம்ம நிறையா இருக்கு இல்லையா, அதனால் ஒரு ஐம்பது நல்லெண்ணெய் போல் நான் வந்து பேனில் சேர்த்துட்டு எண்ணெய் சூடியாக இருந்து இப்போ பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னியும். இப்போ பாருங்கள், நம்ம கடாயில் ஊற்றுற எண்ணெய் சூடு ஏறிடுச்சா. இதில் தாளிப்புக்கு வெறும் கடுகு மட்டும் போதும். நம்ம தக்காளி, பூண்டு, வரமிளகாய் எல்லாமே நம்ம வந்து பச்சையாக அரைச்சிருக்கோமா, அதனால் நம்ம அரைச்ச இப்போ சட்னி ஃபுல்லாக அந்த பேனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. தண்ணி போட்டு கொஞ்சம் குலுக்கி சேர்த்து நல்லா சுண்டன பதம் போல் வரும். ஸோ ரொம்ப சுண்ட தேவையில்ல, லைட்டாக நம்ம சட்னி பதம் இது வர்ற வரைக்கும் நல்லா அந்த கடாயிலே போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக மிக்சியில் நான் வந்து இப்போ தண்ணி சேர்த்து குலுக்கி விட்ருக்கேன். இப்போ அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் பாருங்கள். இப்போ சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வச்சுருந்துச்சா. இந்த பதம் வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா நமக்கு சூப்பரான மிளகா சட்னி ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த தோசையோடு சாப்பிடும்போது ரொம்ப கலர்ஃபுல்லாக எம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.